வணக்கம் நண்பர்களே. நிறைய பேர் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போகிறவங்க, படிக்க போகிறவங்க எல்லாமே காலையில் இந்த பிரேக்ஃபாஸ்ட் உணவு வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ஒன்று ரெடி டு ஈட் மாதிரி எதாவது வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதில் நிறைய பேர், அதுவும் பர்டிகுலராக வெயிட் லாஸ் பண்ண விரும்புகிறவங்க, ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கிறவங்க ஒரு சாப்பிடக்கூடிய ஒரு உணவு தான் muesli. Muesli ஆரோக்கியமானதுன்னு டெய்லி சாப்பிட்டுருக்கீங்களா? மைதாவை விட அதில் அதிக மாவுச்சத்து இருக்குது தெரியுங்களா? விளக்கமாக என்னென்னு பார்த்துருவாங்க. இந்த muesli அப்படிங்கிறது நம்ம ஊர் உணவு கிடையாதுங்க, ஆப்வியஸாக நமக்கே தெரியுது. ஸோ இது வந்து சுவிட்சர்லாண்டோட உணவு. ரொம்ப பாரம்பரியமான உணவு அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒரு 1900s, ஒரு கடந்த ஒரு 100 வருஷமாக புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு உணவு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாக்டர் ஒருத்தர் அண்ட் நியூட்ரிஷனிஸ்ட்டு, உங்களுக்கு ஒரு மேக்ஸ்மிலியன் பிர்ஷர் பிரென்னர் அப்படின்னு ஒருத்தருங்க. அவர் தான் வந்து அவரோட பேஷண்ட்ஸ்க்கு கொஞ்சம் காலையில் கொஞ்சம் ஆரோக்கியமாக சாப்பிட்ணும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி கொண்டு வந்த கான்செப்ட்டு. அதாவது என்னென்னா, அதில் மெயின் வந்து பார்த்திங்கன்னா ரோல்டு ஓட்ஸ் இருக்கும், சரிங்களா? அதோடு சேர்ந்து கொஞ்சம் நட்ஸு, கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸு அல்லது ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸு, கொஞ்சம் வாழைப்பழம் அதெல்லாம் போட்டு கொஞ்சம் பால்லாம் ஊற்றி அதை அப்படியே வந்து நைட்டு ஓட்ஸ் எல்லாம் நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் அதை எடுத்து அதை பாலில் போட்டு இந்த நட்ஸு கிட்ஸு ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் போட்டு கொடுப்பாராமா அவரோட பேஷண்ட்ஸ்க்கு, கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதுதான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேமஸ் ஆகி அப்புறம் யூரோப் ஃபுல்லாக ஃபேமஸ் ஆகி இப்போ உலகம் முழுசாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய கம்பெனிஸ், இந்த கார்ன்ஃப்ளேக்ஸ் விற்கிற கம்பெனிஸ் அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களே வந்து muesli அப்படின்லாம் விற்கிறாங்க. அதில் நிறைய varieties, high protein muesli, low sugar muesli அந்த மாதிரிலாம் விற்கிறாங்க. 100 கிராம் ஒரு ஸ்டாண்டர்டான muesli, சரிங்களா? நம்ம ஒரு ஸ்டாண்டர்ட் பிராண்டு, நிறைய வேரியேஷன் இருக்குது, நம்ம ஒரு ஸ்டாண்டர்ட் பிராண்டு எடுத்துப்போம், சரிங்களா? இதில் கிட்டத்தட்ட 100 கிராமில் 385 கலோரிகள் இருக்குது. அப்புறம் உங்களுக்கு மாவுச்சத்து 80 கிராம் இருக்குது. அதில் 20 கிராம் சர்க்கரை. சர்க்கரை அப்படின்னு வந்து பார்க்கும்போது அதில் ஒரு 10 கிராம் வந்து நேச்சுரல் சுகர்ஸ், ஏன்னா இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் கொஞ்சம் கலந்துருக்காங்களா அது. இன்னொரு 10 கிராம் ஆடட் சுகர்ஸ், அதாவது அவங்க அடிஷ்னலாக கலக்கக்கூடிய சர்க்கரை. அப்புறம் ஒரு 5 கிராம் கொழுப்புகள் இருக்குது, ஒரு 8 கிராம் வந்து புரதங்கள் இருக்குது, அப்புறம் மற்ற சில வைட்டமின்ஸ் அதெல்லாம். ஸோ இது ஒரு பிரதானமான மாவுச்சத்து நிறைந்த உணவு. இதை வந்து மெயினாக ஞாபகம் வச்சுக்கணும். நிறைய பேர் என்னோடய பேஷண்ட்ஸ் டயட்டில் இருக்கிறவங்க, வெயிட் லாஸ்க்காக, டயபெட்டிக்காக கேட்குறவங்க என்னென்னா, மியூஸ்லியில் பயங்கரமாக நட்ஸ்லாம் இருக்குது, இதை நான் பிரதானமாக சாப்பிட்றேன், இது நான் வெயிட் லாஸ்க்கு உதவுமா, சுகருக்கு உதவுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஆனால் இதில் இந்த தகவல் பார்த்தீங்கன்னா தெரியும், 100 கிராமில் 80 கிராம் மாவுச்சத்து இருக்குது, சரிங்களா? சரி இருந்துட்டு போகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 100 கிராம் அரிசியில் எவ்வளோ மாவுச்சத்து இருக்குது தெரியுங்களா? அதாவது வெள்ளை பொன்னி அரிசி, அதுலேயே 100 கிராமில் 75 கிராம் தான் மாவுச்சத்து இருக்குது. சரி அரிசியை விடுங்க, நம்ம சப்பாத்தி மாவு, அதாவது கோதுமை மாவு, அதில் 100 கிராமில் 72 கிராம் தான் மாவுச்சத்து இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 12 கிராம் புரோட்டீன் இருக்குது. அட அதெல்லாம் விடுங்க, இருக்கிறதுல எல்லாரும் மோசம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நம்ம மைதா மாவு 100 கிராமில் 77 கிராம் மாவுச்சத்து இருக்குது, கிட்டத்தட்ட 10-12 கிராம் புரோட்டீன் இருக்குது. என்ன டாக்டர் சொல்கிறீங்க, பயங்கர ஆரோக்கியம்னு சொல்லக்கூடிய மியூஸ்லியில் 80 கிராம் மாவுச்சத்து இருக்குது, ஆரோக்கியமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய மைதா மாவுலேயே அதை விட கம்மியாக தான் இருக்கா? அப்படி பார்த்தா muesli யை விட பரோட்டா ஆரோக்கியமானதாக இருக்கும் போல இருக்கே அப்படின்னு நீங்கள் மனசில் நினைக்கிறது எனக்கு கேட்குது. ஸோ இதுதாங்க உண்மை. அதாவது muesli அப்படிங்கிறது ஒரு பயங்கரமான சூப்பரான உணவு அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா பொதுவாக அவங்க வந்து அந்த நட்ஸு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லிமிட்டடான குவான்டிட்டியில் வச்சுட்டு நிறையா மாவுச்சத்து, அது கொஞ்சம் இனிப்பாக இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் சுகர் சேர்ப்பாங்க. சில கம்பெனிகள் சுகர் சேர்க்கறது இல்லை, சரிங்களா? ஆனால் வேறு ஏதாவது ஒரு நேச்சுரல் சுகர்ஸ் அப்படிங்கிறதுக்காக ட்ரை ஃப்ரூட்ஸ் ஏதாவது ஒன்று சேர்த்துருப்பாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் அது ஒரு இனிப்பான உணவு இல்லைங்களா? நம்ம ஒரு சாப்பாடு சாப்பிட்றத விட, இட்லி தோசை சாப்பிட்றத விட, ஈவன் மைதாவில் காலையில் பரோட்டா சாப்பிட்றத விட அதிக மாவுச்சத்து கொடுக்கக்கூடியது. ஆனால் ஒன்று என்ன அப்படின்னா, இந்த மாவுச்சத்து கொஞ்சம் ஓட்ஸ்லேருந்து வரதுனால கொஞ்சம் ஃபைபர் அதிகம். அதனால் டைரெக்டாக நம்ம மைதாவோட ஒப்பிட முடியாது. மேபி சர்க்கரை அளவுகளை அந்த அளவுக்கு வேகமாக ஒரு மைதா அல்லது வெள்ளை அரிசி அளவுக்கு ஏற்றாமல் இருக்கலாம். பட் அது ப்ராக்டிக்கலாக செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஸோ அதனால் ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கோ அல்லது வெயிட் லாஸ் விரும்பிகளுக்கோ உங்களுக்கு இது வந்து ரொம்ப உகந்த உணவு அப்படின்னு சொல்ல மாட்டேன். உண்மையாக உங்களுக்கு ஓட்ஸு சாப்பிட பிடிக்குமா? நான் என்ன சஜஸ்ட் பண்ணுவேன்னா, நீங்கள் வந்து கடையில் இந்த muesli அப்படின்லாம் வாங்காமல் ஓட்ஸை தனியாக வாங்கிக்கோங்க வேணும்னா, சரிங்களா? ரோல்டு ஓட்ஸ் அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா சர்க்கரை கலக்காமல் அதில் வந்து நீங்கள் பால் கலந்துட்டு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணிக்கங்க. நட்ஸோட போர்ஷன் அதிகமாக ஆட் பண்ணிங்க, ட்ரை ஃப்ரூட்ஸ் கம்மியாக ஆட் பண்ணிங்க. நட்ஸு கொஞ்சம் நல்லா ஒரு பிடிச்சி பாதாமோ இல்லை அந்த மாதிரி என்ன வேணுமோ அதை கொஞ்சம் அதிகமாக போட்டு தானியங்களோட அளவை குறைச்சிட்டு அதை வந்து ஒரு 50% குறைச்சிட்டு நட்ஸு இதோட ப்ரொப்போர்ஷன் அதிகம் பண்ணி கொஞ்சம் பாலில் கலந்து சர்க்கரை சேர்த்தாமல் கொடுத்தீங்கன்னா அது நேச்சுரலாக வந்து நீங்களே தயாரிக்கக்கூடிய ஒரு muesli ஆகிடும். மற்றபடி கடையில் வாங்க இந்த muesli எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நான் சொன்ன மாதிரி மைதா மாவை விட அதிகமான மாவுச்சத்து இருக்குது அப்படிங்கிறது மிகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்குங்க. ஸோ அதனால் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அல்லது வந்து வேலைக்கு போகிறவங்க நிறைய பேர் இந்த muesli பிடிக்கும் அப்படின்னு ஆரோக்கியமாக சாப்பிட்றீங்களா? கட்டாயம் நான் சொன்ன பாயிண்ட்ஸை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் ஆரோக்கியமான உணவை தேர்ந்தெடுக்கிறதுக்கு இந்த விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க.